முதலில் மேஷம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். அஸ்வினி, அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். ஐந்தில் ஞான மோட்சகாரன் சஞ்சரித்தாலும் சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதுடன் ராகுவும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உங்கள் பாக்கியாதிபதி மாதம் முழுவதும் சகாயஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரித்தாலும் வக்ரகுரு முன் ராசிக்குரிய பலனை கொடுப்பார் என்பதால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். எதிர்ப்பு, நோய் நொடி, வழக்கு போன்ற சங்கடங்கள் விலகும். திடீர் வாய்ப்பு தேடி வரும். நடப்பவை யாவும் நன்மையாகும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். முடங்கி கிடந்த தொழில்கள் மீண்டும் முன்னேற்றம் அடையும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். சேமிப்பு உயரும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் தேவைப்படும். விவசாயிகள் இந்த நேரத்தில் விளைச்சலில் அக்கறை செலுத்த வேண்டும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். அடுத்து பரணி நட்சத்திரம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. பிப்ரவரி ஏழு வரை பண விவகாரத்தில் எச்சரிக்கை தேவை. சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சங்கடங்கள் விலகும். தொழிலில் நெருக்கடி நீங்கும். பணியாளருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கடனாக கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். புதனின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்களின் வாழ்வில் புதிய நம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். விற்பனை உயரும். கணவன் மனைவி இருவரும் ஒருவருவனை அனுசரித்து செல்வார்கள். சிலர் சொந்த வீட்டில் குடியேறுவார்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். உறவினர்களை புரிந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்தில் பிரச்சனை ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். அடுத்து கார்த்திகை ஒன்றாம் மாதம். சூரியன் ஜீவனஸ்தானத்தில் புதனுடன் இணைந்து புத ஆதித்த யோகத்தை அளிப்பதால் எடுத்த வேலைகள் வெற்றியாகும். நினைத்தது நடந்தேறும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வேலையில் செல்வாக்கு உயரும். கேள்விக்குறியாக இருந்த வேலைகள் இப்போது நடந்தேறும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சனியும் ராகுவும் செல்வாக்கை உயர்த்துவார்கள். பொருளாதார நெருக்கடி மறையும். எதிர்பார்த்த பணம் வரும். திடீர் வாய்ப்பால் உங்கள் நிலை உயரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கையில் பணம் புழங்கும். தொழிலை விரிவு செய்யக்கூடிய நிலை ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு கனவு நனவாகும். தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். விவசாயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தினால் லாபம் அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்தில் கேது செஞ்சிருப்பதால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை தேவை. இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். அடுத்து ரிஷபம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்காம் பாதங்கள். தை மாதம் யோகமான மாதமாகும். சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எடுத்த முயற்சிகள் வெற்றியாகும்.
பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி பெறும். சூழ்நிலையின் காரணமாக மனதில் ஒருவித பயம் இருந்தாலும் உங்கள் வேலையில் உறுதியாக இருப்பீர்கள். பிப்ரவரி ஏழு வரை சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் பிறருக்கு உதவி செய்யும் அளவிற்கு உங்கள் பொருளாதார நிலை உயரும். புதிய இடம், வாகனம் வாங்க முடியும். மனதை அழுத்திக் கொண்டிருந்த சங்கடங்கள் இழந்த இடம் தெரியாமல் போகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பார்த்த பணம் வரும். இதுவரை நஷ்டத்தில் இயங்கி வந்த தொழில்கள் இனி லாபம் காணும். கடந்த மாதம் வரை தடைபட்டு உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடி ஏற்படுத்திய வேலைகள் இப்போது முடிவிற்கு வரும். சுயதொழில் செல்பவர்களுக்கு வருமானம் உயரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை எடுப்பது கூடுதல் நன்மை தரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் வரும். கையில் பணம் புழங்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரர். சனீஸ்வரருக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதனுடன் செவ்வாய், சூரியன், புதன் சஞ்சரிக்கும் நிலையில் தை மாதம் பிறப்பதால் திட்டமிட்டு செயல்படும் வேலைகளில் வெற்றி உண்டாகும். புத ஆதித்ய யோகத்தால் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழும் அளவிற்கு செல்வாக்கு உயரும். தந்தை வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கும். வாங்க நினைத்த இடத்தை வாங்க முடியும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். புதிய முதலீடு செய்பவர்கள் நன்றாக யோசித்து அதன் பிறகு முதலீடு செய்வது நன்மை தரும். வரவேண்டிய வருமானம் வந்து கொண்டிருக்கும். தாயாரின் உடல்நிலையில் சங்கடங்கள் வரும். எந்த ஒன்றிலும் உங்கள் முயற்சிக்கு ஏற்ப நன்மையை அடைய முடியும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்பு வரும். மாத கடைசியில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்பின் மீது அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் புதிய வாகனம் என குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். அடுத்து மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள். இரண்டாம் இடத்தில் வக்ரம் அடைந்திருக்கும் குரு குடும்பத்திற்குள் நன்மைகளை அதிகரிப்பார். தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை உண்டாக்குவார். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சியை வெற்றியாக்குவார். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோரின் ஆதரவு தக்க சமயத்தில் கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதியுடன் புதன், செவ்வாய், சூரியன் இணைந்திருப்பதால் ஒவ்வொரு வேலையும் நான்கு வழிகளில் முயற்சி செய்வீர்கள். வருமானமும் ஒன்றில் ஒன்றில் இல்லாவிட்டால் மற்றொன்றில் வந்து கொண்டிருக்கும். தொழிலை விரிவு செய்வதுடன் வேறொரு தொழிலையும் தொடங்குவீர்கள். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வயதானவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். வாழ்க்கை துணைக்கு உடல் சங்கடம் வந்தாலும் விரைவில் குணமாகும். ஜனவரி இருபத்தொம்போது முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொருளாதார நிலை உயரும். என்றோ செய்த முதலீட்டில் இருந்த ஆதாயம் வரும். வங்கியில் கேட்ட கடன் கிடைக்கும். விற்பனையில் இருந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்ப்பு இல்லாமல் போகும். பணியாளர்கள் தங்களுக்குரிய பொறுப்பினை உணர்ந்து செயல்படுவதால் அதிகாரியின் ஆலோசனையை பின்பற்றுவது நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் முருகன்.